ஒருவருடைய ஜாதகத்தில் விபத்து சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுவது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் செவ்வாய், சனி செவ்வாய், சூரியன் சனி, இந்த சேர்க்கைகள் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு விபத்துகள் வரும். குறிப்பாக சனி சம்பந்தப்படாமல் விபத்து வராது. அது அதிகமான அடிபடுது, எலும்புல வந்து பிளேட்டு வைக்கிற மாதிரி போகுதுன்னா சூரியன் சம்பந்தப்படணும். இல்லை ஒரு ரத்த காயம் வந்து கொஞ்ச நாள் கட்டு போட்டு சரியாகுது அப்படின்னா அது செவ்வாய் சம்பந்தப்படணும். ஆப்ரேஷன் வரைக்கெல்லாம் போகிறது அப்படிங்கிறது அது எட்டாம் இடத்தினுடைய பலம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டம் திசாபுக்திகளில் நடக்குது. அஷ்டமாதிபதி திசா நடக்கக்கூடிய காலகட்டமும் ஆறுக்குடையவன் சொல்லக்கூடிய நோய்ஸ்தானாதிபதி திசா நடக்கக்கூடிய காலகட்டமும் சனி செவ்வாய் கோச்சாரத்துக்குள்ளேயும் ஜனனகாலத்துக்குள்ளேயும் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கும் பொழுதும் சூரியன் செவ்வாய் சனி தொடர்பு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும் பொழுதும் அதிகமான விபத்துகளை அடிக்கடி கீழே விழுந்து விழுகிறது, பாத்ரூமில் விழுகிறது, பெரிய ஒரு அடி வாங்கிறது, இதெல்லாம் நடக்குது. அதனால் கவனமாக இருக்கணும்.